Science daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். என்னங்க சொல்கிறீங்க? பூமியின் வெளிப்புறத்தை விட மெதுவாக சுழலும் உட்புறம் இனி இருபத்தி நான்கு மணி நேரம் கிடையாது. இதுதான் இப்போது உள்ள அறிவியல் செய்தி. பூமியின் உள் மையமானது கிரகத்தின் மேற்பரப்பை விட மெதுவாக சுழல்வதாக புதிய அறிவியல் கண்டுபிடிப்பு ஒன்று ஆராய்ச்சியாளர்கள் செய்துள்ளனர். தெற்கு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தினுடைய யுஎஸ்சி விஞ்ஞானிகள் நடத்திய ஆராய்ச்சியில் பூமியின் உள் மையமானது கிரகத்தின் மேற்பரப்பை விட மெதுவாக சுழல்கிறது என்பதைத்தான் இந்த ஆய்வினுடைய கட்டுரையாக சொல்லப்படுகிறது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாமா? கிரக இயக்கவியல் பற்றிய முக்கியமான விவாதங்களை இந்த கண்டுபிடிப்பானது ஏற்படுத்தியுள்ளது. பூமியின் காந்தப்புலத்தின் நிலைத்த தன்மை, இரவு பகல் மாற்றம், நாட்கள் நகரும் வேகம் உள்ளிட்ட பல விஷயங்களில் இது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இந்த மெதுவாக சுழலக்கூடிய உள்வட்டம், பூமியினுடைய உள்வட்டம், நேச்சர் என்ற ஒரு ஆய்வு இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பூமியின் உள் மையமானது அதன் வேகத்தை குறைக்க தொடங்கியது. வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து தற்போது மேல்மட்டத்தின் வேகத்தை விட குறைவாக விட்டது என்பதுதான் இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து. சுமார் பல ஆயிரம் ஆண்டுகளில் முதல் முறையாக பூமியின் மேல்மட்டத்தை விட மெதுவாக நகர்கிறது என்று ஆய்வில் சொல்லியிருக்காங்க. குறிப்பிடத்தக்க வகையில் உட்புற மையமானது அதிக வெப்பமான, அதிக அடர்த்தியான இரும்பு மற்றும் நிக்கல் மூலம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உட்புற மையமானது நமது கால்களுக்கு கீழே, பூமியில் கீழே நாலாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் பூமியின் மையத்தில் உள்ளதாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக ஆராய்ச்சியாளர் ஜான் விடேல் மற்றும் சில ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து இந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தியுள்ளனர். தெற்கு அட்லாண்டிக் உள்ள தெற்கு சாண்ட்விச் தீவுகளை சுற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு இடையில் பதிவு செய்யப்பட்ட நூற்றி இருபத்தி ஓரு தொடர்ச்சியான பூகம்பங்களை அவர்கள் ஆய்வு செய்தனர். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு இடையில் நடத்தப்பட்ட சோவியத் அணுசக்தி சோதனைகள் மற்றும் உள் மையத்தினுடைய பிற ஆய்வுகளினுடைய முடிவுகள், பிரெஞ்சு மற்றும் அமெரிக்க அணுசக்தி சோதனைகளின் தரவுகளை ஆய்வு செய்துள்ளன. இந்த ஆய்வினுடைய அடிப்படையில் பூமியினுடைய உட்கரு வேகம் குறையத் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. முக்கியமாக பல வருடங்களில் முதல் முறையாக உள் மையத்தின் வேகம் குறைந்து விட்டது என்றும் இதை சொல்கிறார்கள். அடுத்ததாக இது எப்படி குறைந்தது அப்படின்னா, உள்மையத்தினுடைய சுழற்சியின் வேகம் குறைவது சுற்றியுள்ள திரவ வெளிப்புற மையத்தின் இயக்கத்தால் என்று சொல்லப்படுகிறது. திரவ வெளிப்புற மையம் உராய்வை ஏற்படுத்தி உள் மையத்தினுடைய சுழற்சியினுடைய வேகத்தை குறைத்துள்ளது. இது பூமியின் காந்தப்புலத்தை பாதிக்கும். மேலும் பாறைகள் நிறைந்த மேலோட்டத்தில் உள்ள அடர்த்தியான பகுதிகள் கடுமையான உராய்வை ஏற்படுத்துகிறது.
இதுதான் உள்மையத்தினுடைய சுழற்சியின் வேகம் குறைய காரணமாக மாறியுள்ளது. இப்படி ஒரு ஆய்வு தான் இந்த பூமியினுடைய உள் மையத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இது இறுதியில் முழு கிரகத்தின் சுழற்சியையும் மாற்றி நமது நாட்களை நீட்டிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சுமார் பல ஆயிரம் ஆண்டுகளில் முதல் முறையாக பூமியின் மேல்மட்டத்தை விட இது மெதுவாக நகர்கிறது. உள்மட்டம், உள்கூடு என்று சொல்லக்கூடியது. இதனால் இனிமேல் இரவு பகல் நேரங்கள் அதிகரிக்கும், நாட்களில் நேரம் நீடிக்கலாம் என்றும் ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாளைக்கு என்பது இல்லாமல் நாளின் அளவு நீடிக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. இதைத்தான் இந்த ஆய்வு நமக்கு சொல்கிறது. அப்போ பூமியினுடைய உள் மையம் என்று சொல்லக்கூடிய உள்வட்டப்பாதை இது வந்து பூமியின் வெளிப்புற பூமியினுடைய வெளிப்புறத்தை விட மெதுவாக சுழலக்கூடிய உட்புற மையம். இதை தான் இந்த அறிவியல் செய்தியில் நாம் தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சரவணன் அருணாச்சலம். நன்றி.